Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னா, தமிழ் வராரு வீட்டுக்கு, சோகமாக வந்து உட்காந்துருக்காரு. கோதையம்மா கோதையம்மா தான் முழு காரணமே எல்லாத்துக்குமே. அந்த அர்ஜுனை அன்றைக்கி வெளியில் எடுக்காமல் இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது. கோதையம்மா எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே மருமகளை நினச்சி ரொம்ப உருகிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து தமிழும் கார்த்திக்கும் வராங்க. வந்தவொடனே வசு விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. அதை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு சரணடைஞ்சிருக்காங்க அந்த ரவுடிங்க, என்னை அடித்தவங்க வந்து அங்கே சரணடைஞ்சிருக்காங்க, அர்ஜுனே யாருன்னே தெரியாதுங்கிற மாதிரி அங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. போலீஸ் விசாரிச்சிட்டு இருக்காங்க. மினிஸ்டர் வந்து ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு, விசாரிச்சிட்டு இருக்காங்கன்னு. இந்த பக்கம் வந்து பார்த்தாக்கா அவங்க சொல்கிறாங்க, கோதையம்மா என்ன சொல்கிறாங்க, தமிழ்கிட்ட நம்பிக்கையாக இருப்பா, என்றைக்குமே அநியாயம் ஜெயிக்காது. அவங்க எப்போதும் பேசுகிற டைலாக் தானே, அதை பேசுகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நீ ஏதாவது யோசி, எப்படியாவது சரஸ்வதியை வெளியில் எடுக்கிறதுக்கு உன்னால் மட்டும்தான் முடியும், நீ ஏதாவது ந நல்லா வந்து உட்காந்து யோசிப்பா, நிதானமாக யோசித்தா ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. தமிழ் அதோடு போயிட்டு ரூமில் போய் உட்காந்து சரஸ்வதி பேசுனது கொண்டது எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் நம்ம அர்ஜுன் வீட்டில் வந்துட்டு அந்த தண்டசோறு மாமா இருக்கார்ல, அவர் வந்துட்டு அப்படியே ஜாலியாக வந்து சொல்கிறாரு, மாப்பிள்ளை நான் வந்துட்டு காசு கொடுத்துட்டு அந்த ரவுடிங்களை போயிட்டு நான் சரணடைய சொல்லிட்டேன், அவனுங்களும் போயிட்டு சரணடைஞ்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே வந்துட்டு என்னாச்சுன்னு சொல்லி அவங்க அக்கா தங்கச்சி அக்கா இருக்காங்களா, அக்காவும் அம்மாவும் விசாரிக்கிறாங்க, ஏன்டா அவனுங்களை போய் நீ சரணடைய சொன்ன, நம்ம மாட்டிக்க போகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கு உடனே அர்ஜுன் சொல்கிறாரு, இல்லை நம்ம அவனுங்க வெளியில் இருந்தால் தான் பிரச்சனையே, அவனுங்களா போய் சரணடைஞ்சாக்கா இப்போ வந்து பிரச்சனை கிடையாது, அதுக்காக தான் நான் பெயிலில் எடுக்கிறேன்னு சொன்னோன்னா நம்பிட்டு உள்ளே போயிட்டானுங்க, இப்போ வந்து நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா போய் அவங்கள கண்டுபிடிச்சி விசாரிச்சாக்கா நம்மளை பற்றி உளறிடுவானுங்க, இப்போ நானே வந்துட்டு என்னை பற்றி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்பியிருக்கேன், அவனுங்க நம்பிக்கையாக உள்ளே போயிட்டானுங்க, நான் பணத்தை கொடுத்து எல்லாம் வேலையை முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தா மினிஸ்டர்கிட்ட போய்ட்டு போய் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் தீவிரமாக தான் இப்போ விசாரணைலாம் போயிட்டுருக்கு, அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம மாட்டாத அளவுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ கீழே ராகினி கூப்பிட்றாங்க, ராகினிகிட்ட போய் பேசிகிட்டு இருக்காரு அர்ஜுன். அப்போ வந்து சரஸ்வதி அண்ணி பாவம், அவங்க அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ராகினி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு கொலை பண்ணாமையா உள்ளே பிடிச்சி போட்டாங்க, அவ கொலைகாரி அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா அவங்க அக்காலாம் பேசுகிறாங்க. உடனே வந்துட்டு ராகினி சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் அண்ணி வந்து அப்படிலாம் கிடையாது, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க அந்த அளவுக்குலாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க, சும்மா கோவத்தில் தான் போய் மேகனாவை மிரட்டுனாங்களே தவிர உண்மையிலேயே அவங்க கொலை பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் கிடையாது, இது வேறு யாரோ பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக தமிழ் அண்ணன் அதை கண்டுபிடிப்பார் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இதோட அர்ஜுன் வந்துட்டு ராகினி இப்படி பேசுகிறத பார்த்தோன்னே அவருக்கு கொஞ்சம் பயமும் வருது. தமிழ் வந்துட்டு அடுத்தவங்களுக்கே மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு தேடி மேகனாவே வெளியில் எடுக்க அவ்வளோ பாடுபட்டாரே, பொண்டாட்டியை விட்டுடா போகிறாரா அப்படிங்கிற மாதிரி அர்ஜுனுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் வெளியில் காட்டாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. இந்த பக்கம் தமிழும் கார்த்திக்கும் போயிட்டு அங்கே இன்ஸ்பெக்டரை பார்க்க போயிருக்காங்க. இதை மாதிரி நேற்று அந்த ரவுடிங்க வந்து சரணடைஞ்சாங்களே, ஏதாவது உங்ககிட்ட க பேசுனாங்களா, ஏதாவது சொன்னாங்களான்ட்டு. அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் அவங்க வாயே திறக்கலை, அர்ஜுன்னா யாருன்னே தெரியாதுங்கன்றாங்கனுங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு விசாரித்து பார்த்துட்டேன், எல்லாமே வந்துட்டு அவனுங்க வந்து ஒத்துக்க மாட்றானுங்க, இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே வந்து சார் என் சர சரஸ்வதி உள்ளே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா, வயிற்றுல வேற குழந்த இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள் சார் அப்படின்னோடனே, பார்க்கலாம் அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் ஏதாவது வந்துச்சுன்னா அதை வச்சு ஏதாவது நான் பண்ண முடியுமா பார்க்குறேன்னா, அந்த சமயம் ஒருத்தர் கொண்டாந்து கொடுக்குறாரு, ஒரு போலீஸ் எடுத்துகிட்டு வந்து வந்துடுச்சு சார் ரிப்போர்ட்டு அப்படின்னு. அதை பிரித்து பார்க்குறாரு. பார்க்கும்போது எல்லாமே சரஸ்வதிக்கு எதிராக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் சரஸ்வதியோடைய தலைமுடி அங்கே கிடக்கிறது கிடக்குதான். அதையும் பார்த்துட்டு அந்த சரஸ்வதியோட தலைமுடியும் அவங்களோட டிஎன்ஏ எல்லாம் வந்து மேட்ச் ஆகுது. அப்புறம் வந்து பார்த்தாக்கா கத்திலையும் அவங்களோட கைரேகை தான் இருக்குது, எல்லாமே அவங்களுக்கு எதிராக தான் இருக்குது இதில் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு கவரில் வந்து பார்த்தா அந்த கண்ணாடி அன்றைக்கி உடஞ்சிச்சுல கிளாஸு, இது க இது க பரமனோட தண்டசோறு மாமாவோட தண்டசோறு மாமா அன்றைக்கி பதட்டத்தில் ஓடும்போது அவரோட கண்ணாடி கீழே உடஞ்சதுல அது இருக்குது இதில். அதை பார்த்த உடனே இது யார் கண்ணாடி உங்கள் ஒய்ஃபு போடுவாங்களா அப்படின்னா, இல்லை அப்படின்னா, மேகனா அந்த வயசான அம்மா செத்து போனாங்களே, ரெண்டு பேரும் யாராவது கண்ணாடி யூஸ் பண்ணுவாங்களா, யாருமே போட மாட்டாங்க அப்படின்னா, இந்த கண்ணாடி துண்டு அங்கே கிடந்துச்சு அப்படின்னா, அந்த கண்ணாடியை பார்த்தோன்னே இது இது வந்து யாரோ ஒருத்தங்க இந்த கண்ணாடி யூஸ் பண்ணுவாங்களே, ரெட்டை ஃப்ளே ஃப்ரேம் போட்டது அப்படிங்கிற மாதிரி இவர் தமிழ் யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது டக்குன்னு இது வந்து பரமுவோட கண்ணாடி தானடா கார்த்தி அப்படின்னோடனே அவரும் பார்த்துட்டு கார்த்தி ஆமாண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, யார் அந்த பரமு அப்படின்னோடனே, அதுதான் என் தங்கச்சி புருஷனுடைய மாமா, அக்கா புருஷன், அவன் சரியான குடிகாரன், அவன் தான் ஏற்கனவே வந்துட்டு அவனுக்கு பதிலாக உள்ளே போனான், பெயிலில் வந்துட்டான் வெளியில், அவன் தான் குடிச்சிட்டாக்கா என்ன வேணாலும் பண்ணுவான் அவன் அவன் க வந்து அர்ஜுன் டைரெக்டாக போய் எதுலேயும் பண்ண மாட்டான், இவன் தான் போயிட்டு எல்லாத்துக்குமே உடந்தையாக போவான், இவன்கிட்ட அவன் பிளானை சொல்லிவிடுவான், அவன் ஆளை வச்சு தான் பண்ணியிருப்பான். இப்போ தான் நீங்கள் ட போய் அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அர்ஜுனை விசாரிக்கிறதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கணும் நீங்களே, இப்போ அந்த கண்ணாடி இருக்குல்ல இதை வச்சு அந்த பரமுவை விசாரித்தாலே தெரியும்ல அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. ஓ அப்படி சொல்கிறீங்களா, இது கண்ணாடி யார் வேணாலும் யூஸ் பண்ணலாமே அப்படின்னா, இல்லை சார் கொலையில் வந்து எங்களுக்கு சந்தேகப்படுற ஆளுன்னு நாங்கள் சொல்கிறவங்களோட கண்ணாடி அது, அதனால் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா இதில் ஏதாவது ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிறாரு. சரி சொல்லிவிட்டு உடனே வந்துட்டு இன்ஸ்பெக்டர் வந்து வாங்க போய் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ் எல்லாம் சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரஸ்வதி சரஸ்வதி போயிருக்கிறது உள்ளே, அங்கே போயிட்டு ஏதோ இருக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்து கண்டுபிடிச்சி தமிழ் கண்டுபிடிக்கிற வரைக்கும் அங்கே உள்ளே அமைதியாக தானே இருக்கணும். அங்கே எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கணும். நம்ம ப தப்பு பண்ணிட்டோம், தப்பு பண்ணலைனாலும் நம்ம மேலே கொலை பழி உளுந்துருச்சு, நம்ம உள்ளே போயிட்டோம், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இருக்கிற இடத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். அங்கே போயிட்டு அந்த மா இவங்க உட்காந்துட்டு அங்கே பக் அவங்க ஜெயிலில் இன்னொரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாட்ட வந்து அம் அவங்க விசாரிக்கிறாங்க, என்னம்மா நீ என்ன கேஸில் உள்ளே வந்திருக்க, நீ கொலை பண்ணியான்னு கேட்குறாங்க. நான் கொலை பண்ணல, கொலை பழியை என் மேலே போட்டாங்க, ஏன்னா வயிற்று பிள்ளைதாச்சியாக வேற இருக்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க வரது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பக்கத்தில் ஒரு ஆள் துணையானாலும் சரஸ்வதி கிடச்சிருக்காங்க, அதுவே பெரிய விஷயம். அந்த அம்மா சொல்கிறாங்க, சரிம்மா கவலைப்படாத, உன் புருஷன் வந்து உன்னை வெளியில் எடுத்துருவாருன்னு சொல்கிற, கவலைப்படாத. ஆனால் என் புருஷன் வந்து நானும் ஒரு தப்பு பண்ணிட்டு தான் உள்ளே வந்தேன், என்னை வெ வெளியில் எடுக்கிறேன்னு சொல்லி ஆறு மாதம் ஆகுது, இன்னமும் அவன் என்னை வெளியில் எடுக்கவே இல்லை, வெளியில் வேற ஒரு பொம்பளையை வச்சுக்கிட்டு என்ன நான் உள்ளேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சரஸ்வதி சொல்கிறாங்க, என் புருஷன் அப்படிலாம் கிடையாது, என்னை கண்டிப்பாக வெளியில் எடுத்துருவாருன்ட்டு, இந்த காலத்தில் யாரையுமே நம்பாதம்மா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் வார்டனும் ஒரு போலீஸும் வராங்க. வந்துட்டு சாப்பாடை தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டோடனே சரஸ்வதி உடனே, என்னடி கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குங்கன்னு சொல்கிறாங்க. உடனே சரஸ்வதி எய்த்து பேசுகிறாங்க. அது பேசுகிறது பேசக்கூடாது, நம்ம போன இடத்துல வந்துட்டு ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அமைதியாக சரி சொல்கிறாங்களா சரின்ட்டு சரி மேடம் அப்படின்னு சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். நீங்கள் என்ன என்ன இப்படி அதிகாரம் பண்ணுறீங்க, என்ன என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க, இதெல்லாம் சரஸ்வதிக்கு ஓவர் தான் கொஞ்சம். அதெல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம போன இடம் தப்பான, நம்ம போயிருக்கோம் தப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லி உள்ளே பிடிச்சி போட்டிருக்காங்கன்னா அந்த இடத்துல உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் ஏதோ தனிவாக பேசிட்டு தான் போகணும். இந்த இடம் சுத்தமே இல்லை, இந்த இடத்துல நான் எப்படி படுத்து தூங்க முடியும் அப்படின்லாம் கேட்குறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அந்த இடத்துல ஊற்றி விட்டு இது மாதிரி இப்போ சுத்தம் ஆகிட்டு இதில் படுத்து தூங்கு, என்னங்க இப்படி மரியாதை இல்லாமல் நடத்துகிறீங்க, மரியாதை இல்லாமல் நடத்துறதுக்கு உங்களுக்கு யார் ரூல்ஸ் கொடுத்ததெல்லாம் கேட்க, இதெல்லாம் ஓவர் தானே சரஸ்வதிக்கு. அதெல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம வந்து போகிற இடத்துல அது எப்படியாப்பட்ட இடமா இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம வந்து நாலு பேர்கிட்ட கொஞ்சம் சகஜமாக பேசிட்டு வந்துடணும், அவ்வளோதான். நம்ம இப்போ வயிற்றுல குழந்தையோட போயிருக்காங்க, அந்த இடத்துல வந்து யாரையும் யார்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு வம்பு போட்டுக்கிட்டு இல்லாமல் வயிற்று குழந்தைக்கு எதுவும் ஆகாமல் அமைதியாக போயிட்டு ஏதோ தெரியாமல் என் மேலே கொலை பழியை போட்டாங்க மேடம் அப்படின்னு அவங்கக்கிட்ட கொஞ்சம் தணிஞ்சு தான் போயாகணும். இவங்க எதிர்த்து பேசி நின்னாங்க. அதோட மறுபடியும் அந்த சரி நீங்கள் அடிக்கிறதுக்கு கையை ஓங்கினாங்க அவங்க. இது மாதிரி இதை மாதிரிலாம் தேவையில்லாமல் என்னை எதிர்த்தெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வயிற்று பிள்ளைக்காரியெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. மிரட்டின உடனே உடனே வந்துட்டு அந்த அம்மா பக்கத்தில் இருக்காங்களா, அவங்க கொஞ்சம் நல்லவங்களாக தான் இருக்காங்க. அந்த அம்மா ஒடியாந்து வந்து அம்மா அம்மா பாவம்மா வயிற்று பிள்ளைக்காரிம்மா அடிச்சிடாதீங்கம்மா, நீ என்ன உனக்கு ரெக்கமெண்டேஷனா அப்படின்னு, இல்லைம்மா பாவம்மா விட்டுருங்கம்மா அப்படின்னா, ஒழுங்காக சாப்பிட்டு படுத்து தூங்கு, நல்ல இதாக சொல்கிறாங்க, சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியதானே, சாப்பிட்டு படுத்து தூங்கணும், இங்கே கதை அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அந்த அம்மா சாப்பிட்டு படுத்துட்டாங்க. அந்த அம்மா வாமா சாப்பிடுமா, உனக்காக இல்லாட்டினாலும் குழந்தைக்காக நீ சாப்பிட்ணும்ல அப்படின்னு சாப்பிட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க சாப்பிடும்போது தமிழ் ஊட்டி விடுறது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு அவங்க சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இவங்க அந்த அம்மா தூங்கிடுறாங்க. இவங்க உட்காந்துக்கிட்டு வயிற்றுல உள்ள குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் உன்னை இந்த இடத்துக்கு கூப்பிட்டுட்டு வந்துட்டேன்னு கவலைப்படாதடா கண்ணா, நம்ம அப்பா நம்மளை வெளியில் எடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் குழந்தைகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க சரஸ்வதி. அப்போ வந்து பார்த்தாக்கா அவங்க அந்த வார்டன் அம்மா எட்டி பார்க்குறாங்க. அந்த மேடம் எட்டி பார்த்துட்டு என்னடி பெரிய அபிமன்யுவை பெற்று எடுக்க போறியா, கதையெல்லாம் க பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நல்லது தானே சொல்கிறாங்க. அதாவது அவங்க சொல்கிறது வந்து குழந்த இருக்குது வயிற்றுல, மின்னேரத்துலேயே தூங்கணுமாங்கல்ல, அதுக்காக அவங்க சொல்கிறாங்க. அதாவது எல்லாருமே அமைதியாக தான் சொல்லுவாங்கன்னு கிடையாது, அதிகாரம் பண்ணி கூட கொஞ்சம் அப்போ தான் அவங்க தூங்குவாங்கன்னு மிரட்டுவாங்க. அவங்க மிரட்டுறதுல அவங்க அப்படி தான் எல்லார்ட்டையுமே போய் பணிவாக சொல்லிக்கிட்டு இருந்தால் கேட்பாங்களா? அதே சரஸ்வதிகிட்ட போய் பணிவாக சொன்னால் கேட்டுக்கிட்டா இருக்க போகிறாங்க. அதனால் அவங்க மிரட்டினானாலும் தூங்குவாங்க. அவங்களுக்கும் மனசாட்சி இருக்கும், மிரட்டினா தான் தூங்குவாங்க, இல்லைன்னா எதையாவது நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க மிரட்டுறாங்க, ஒழுங்காக படுத்து தூங்கு அப்படின்ட்டு மிரட்டிட்டு போகிறாங்க. அதோட சரஸ்வதி உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து இப்போ வந்து அந்த பரமனை விசாரிக்கிறதுக்காக கிளம்புறாங்க. அதுக்குள்ளே பரமன் வந்து அதே மாதிரியே கிளாஸு போட்டிருக்காரா, அதுக்குள்ளே இந்நேரம் செய்தி கிடச்சிரும். ஆனால் அந்த அர்ஜுனுக்கு எங்கேருந்து தான் செய்தி கிடைக்குதுன்னு தெரில. தமிழ் வந்துட்டு மூச்சு விட்டா கூட அவருக்கு தெரிஞ்சிருது. தமிழ் மினிஸ்டரை பார்த்தது தெரிஞ்சிருது, தமிழ் எங்கே போனாலும் தெரிஞ்சிருது. பின்னாடியே அவர் வேலையை பார்க்குறாரோ இல்லையோ யாரை வச்சாவது நோட் பண்ணிடுறாரு. இப்போ கரெக்டாக போலீஸ் வந்து அந்த கண்ணாடியை வச்சு விசாரிக்க தான் வராங்கன்னு தெரிஞ்சிடும். உடனே இவருக்கு ப அந்த ப புது கண்ணாடியை போட்டிருந்தா டவுட்டு வந்துருன்ட்டு அதே மாதிரி கண்ணாடி இந்நேரம் வாங்கி கொடுத்துருப்பாரு. பார்க்கலாம் எப்படி தான் கண்டுபிடிக்க போகிறாங்கங்கிறத பார்க்கலாம். தமிழ் வந்துட்டு கையை வேற அப்படி வச்சுக்கிட்டு நடக்க முடியாமல் நடந்துக்கிட்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படி தான் போயிட்டுருக்கு தமிழும் சரஸ்வதி கதை. இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.